வணக்கம் நேர்களே, நான் உங்கள் Astro Rekha. இன்னைக்கு Astro Rekha இன்சைட்ஸில் வந்துட்டு குரு பயிற்சி பலன்கள் வரிசையில் மீன ராசிக்கான குரு பயிற்சி பலன்களை நம்ம இப்போ பார்க்கலாம். இந்த வருடம் மே மாதம் 14ஆம் தேதி வந்து குரு பகவான் வந்துட்டு உங்களுடைய ரிஷப ராசியிலேருந்து மிதுன ராசிக்கு பயிற்சி ஆகிறாரு. அதாவது உங்களுடைய மூன்றாவது இடத்துலேருந்து நாலாவது இடத்துக்கு வந்துட்டு பயிற்சி ஆகிறாரு. பொதுவாகவே குரு பகவான் வந்து அவர் போகிற இடத்த விட அவருடைய பார்க்குற இடத்த வந்துட்டு கண்டிப்பாக மேன்மைகளை அடைய செய்வார். அதனால் வந்துட்டு அவர் வந்துட்டு ஐந்தாம் பார்வையாக உங்களுடைய ராசியிலேருந்து எட்டாவது வீட்டையும், மற்றும் ஏழாம் பார்வையாக உங்களுடைய ராசியிலேருந்து 10வது இடத்தையும், மற்றும் வந்து ஒன்பதாம் பார்வையாக உங்களுடைய ராசியிலேருந்து 12வது இடத்தையும் வந்து பார்க்குறாரு. ஸோ இதன் மூலியமாக என்ன செய்வார் உங்களுடைய குரு பகவான்ன்றதை நம்ம இங்கே பார்க்கலாம். குரு பகவான் ஐந்தாம் பார்வையாக உங்களுடைய எட்டாவது இடத்தை பார்க்குறது வந்துட்டு எட்டில் இருக்கிற எட்டாவது இடம் பொதுவாகவே வந்துட்டு ஒரு மறைவு ஸ்தானங்க. அங்கே வந்துட்டு மோஸ்ட்டாக ஒரு நெகட்டிவ் விஷயங்கள் அதிகமாக இருக்கிற வீட்டை வந்து குரு பகவான் பார்க்கறதுனால அந்த வீட்டில் இருக்கிற பாசிட்டிவான விஷயத்தை வந்துட்டு மேன்மை அடைய செய்வார். ஸோ அதனால் வந்துட்டு உங்களுக்கு வந்துட்டு இத்தனை நாள் கடன் கொடுத்துருப்பீங்க, அந்த கடன் வந்து திரும்பி வராதுன்னு நினச்சிட்டு இருந்தவங்களுக்கு இந்த டைம் வந்துட்டு அந்த கடன் கண்டிப்பாக உங்களை தேடி திரும்பி வந்துடும். அது இல்லாமல் வந்துட்டு எட்டாவது இடம் வந்துட்டு திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் வந்துட்டு கொடுக்குற இடமும் வந்து எட்டாவது இடம். ஸோ அதனால் திடீர் அதிர்ஷ்டம், அதாவது எதிர்பாராமல் கிடைக்கிற சிறு சிறு அதிர்ஷ்டம் வந்துட்டு இந்த டைம் வந்து உங்களுக்கு கிடைக்கவே செய்யுதுங்க. அப்போ எட்டாவது இடம் வந்துட்டு மேலும் வந்துட்டு ஒரு நிலையிலேருந்து இன்னொரு நிலையை மாற்ற உதவுற ஒரு இடம் தான், அதாவது ஒரு மேன்மை அடையிற ஒரு இடம்தான். அதன் மூலியமா வந்துட்டு உங்களுடைய இந்த நிலையிலேருந்து அடுத்த நிலைக்கு ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் கண்டிப்பாக இந்த குரு பகவான் உங்களுக்கு கொடுப்பாரு. எட்டாவது இடம் இன்னொரு ஒரு நல்ல விஷயம் வந்துட்டு வெளிநாட்டு கான்டாக்ட்ஸ், அதாவது வெளி உலகம், வெளி மாநிலம், இல்லை வெளி மாவட்டம், இது எல்லாத்துலேயும் அங்கே போயிட்டு நீங்கள் தொழில் புரிஞ்சிங்கன்னா அதன் மூலியமாக உங்களுக்கு வெற்றி கிடைக்கிற ஒரு பாசிபிளான ஒரு இடம் தான் வந்து 8. அந்த இடத்த குரு பார்க்கறதுனால அதன் மூலியமாக உங்களுக்கு வெற்றிகள் கண்டிப்பாக கிடைக்கவே செய்யும். மற்றும் அவர் வந்து ஏழாம் பார்வையை வந்து உங்களுடைய ராசிலேருந்து 10வது இடத்தை பார்க்குறாரு. ஸோ இத்தனை நாள் வந்து தொழில் புரிஞ்சவங்களுக்கு வந்துட்டு தொழில் மூலியமாக இடர்வுகளை சந்திச்சவங்களுக்கு இந்த குரு பார்வையால் வந்துட்டு அந்த தொழில் இடத்தை வந்து பார்க்கறதுனால அதன் மூலியமாக இருக்கிற மேன்மைகளை அதிகரிக்க செய்வார். ஸோ இத்தனை நாள் வந்துட்டு ஒரு ரெகக்னிஷன் இல்லைன்னு நினச்சிட்டு இருந்தவங்களுக்கு இந்த குரு பார்வையால் ஒரு கண்டிப்பாக ஒரு ரெகக்னிஷன் கிடைக்கும். உங்களால் வந்துட்டு ஒரு வேலை பலுவும் வந்துட்டு இத்தனை நாள் ரொம்ப அதிகமாக இருந்தவங்களுக்கு கொஞ்சம் கண்டிப்பாக வந்துட்டு கொஞ்சம் கம்மியாகிறதுக்கான ஒரு பாசிபிள் இருக்குது. பட் ஆனால் உங்களுக்கு ஜென்மத்திலேயும் சனி இருக்கார். ஸோ அதனால் வந்துட்டு அதை வந்துட்டு நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு லைஃப்பை நீங்கள் லீட் பண்ணிங்கன்னா இந்த பயிற்சியை வந்துட்டு ஒரு பாசிட்டிவான பயிற்சியாக நம்ம எதிர்கொள்ளலாம். மற்றபடி வந்துட்டு உங்களுடைய ஒன்பதாம் பார்வையாக குரு வந்து உங்களுடைய 12வது வீட்டை பார்க்குறாரு. ஸோ 12வது வீடு வந்துட்டு யூஸ்வலாக வந்துட்டு விரயஸ்தானம். அந்த விரயத்தை வந்து கண்டிப்பாக கண்ட்ரோல் பண்ணுவார் இந்த குரு பகவான். ஸோ அந்த இடத்துல வந்துட்டு ராகு இருக்கிறதுனால, அதை குரு பார்த்தா ராகு இருக்கிறதுனால இந்த விரயத்தை வந்து அண்டர் கண்ட்ரோல் வந்துட்டு குரு வந்துட்டு உங்களுக்கு பண்ணுவாருங்க. ஸோ அதனால் யூஸ்வலாக விரயம் பண்ணும்போது கொஞ்சம் ஜாக்கிரதையாக பண்ணுறது கண்டிப்பாக அவசியம்.
அது இல்லாமல் அந்த குரு பார்க்கறதுனால அந்த விரயம் வந்து ஒரு சுப விரயமாக ஆக்கிறதுக்கான பாசிபிள் குரு பகவான் உங்களுக்கு கண்டிப்பாக தருவார். மற்றபடி உங்களுடைய ராகு கேது பயிற்சிகள் வந்துட்டு ராகு 12வது வீட்டில் இருக்கார். அந்த வீடு வந்துட்டு சம்டைம்ஸ் வெளிநாட்டு தொடர்புகளை வந்துட்டு கிரியேட் பண்ணுவார். இந்த வருடம் வந்துட்டு நீங்கள் வெளிநாட்டுக்காக வேண்டிட்டு இருந்தவங்களுக்கு இந்த வருடம் எக்ஸிக்யூட் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் ஃபாரினில் போய் செட்டில் ஆகிறதுக்கான ஒரு பாசிபிள் வந்துட்டு இந்த ராகு பகவான் உங்களுக்கு கொடுப்பாரு. அதாவது குரு பார்த்த ராகு வந்துட்டு கண்டிப்பாக கொடுப்பாரு. மற்றபடி ஆறில் இருக்கிற கேது வந்துட்டு ஐயோ உடல் உபதைகள் கொஞ்சம் கொஞ்சம் சிறு சிறு பிரச்சனைகளை கொடுத்தாலும் ஆறு உபஜயஸ்தானத்தில் இருக்கார். யூஸ்வலாக வந்துட்டு ராகு கேதுகள் வந்துட்டு 3 6 11 இருந்தால் அது மீண்டும் ஒரு நல்ல விஷயத்தை தான் அவங்க பண்ணுவாங்க. ஸோ ஆறில் இருக்கிற கேது வந்துட்டு சிறு சிறு பிரச்சனைகள் கொடுத்தாலும் அது ஒரு உபஜயஸ்தானம்ன்றதுனால அதன் மூலம் அதில் வர மேன்மைகளை கொஞ்சம் அதிகரிக்க செய்வார். அதாவது தொழில் புரியவர்களுக்கு ஒரு நல்ல மேன்மைகள், சிறு சிறு இடர்வுகள் இருந்தாலும் இந்த மேன்மைகளை கொடுக்க தான் செய்வார் உங்களுடைய கேது பகவான். மற்றபடி உங்களுடைய ஜென்மத்தில் இருக்கிற சனி வந்துட்டு காரிய தடை கொஞ்சம் கிரியேட் பண்ணுவார். அதை நீங்கள் கொஞ்சம் ஜாக்கிரதையாக ஹேண்டில் பண்ணிங்கன்னா இந்த குரு பெயர்ச்சி வந்துட்டு உங்களோட வெற்றி பயிற்சியாக நம்ம மாற்றுறதுக்கு பார்க்கலாம். ஸோ யூஸ்வலாக இந்த ரெண்டு கன்சர்ன் வந்துட்டு இருக்குது. அதாவது ஜென்மத்தில் இருக்கிற சனி வந்துட்டு மீனராசிக்கு வந்து கொஞ்சம் ஒரு நெகட்டிவ் ஆஸ்பெக்ட்ஸில் தான் இருக்குது. பட் தோ இருந்தாலும் அந்த குரு வந்துட்டு உங்களுடைய அண்டர் கண்ட்ரோலில் இருக்கிறதுனால இந்த பயிற்சியை வந்துட்டு ஒரு பாசிட்டிவான பயிற்சியாக நம்ம எதிர்கொள்ளலாம். நன்றி நேயர்களே, மீண்டும் அடுத்த காணொலியில் வந்துட்டு மற்ற பயிற்சிகளோட உங்களை மீண்டும் நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.